வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அத்தை, இத்தனை நாளாக இந்த உண்மையை நான் உங்ககிட்ட வந்து மறைச்சிருக்கக்கூடாது. இந்த உண்மை என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு தெரிய தான் போகுது. நான் வேறு யாரும் இல்லை, உங்களோட சொந்தக்கார பையன்தான், அபிராமியோட பையன், ராஜா சேதுபதியோட பேரை நான் தான் அப்படின்னு சொன்னோன்னே சந்திரா வந்து, பாத்தியாக்கா எத்தனை நாளாக நான் இந்த உண்மையை உன்கிட்ட வந்து சொல்லணும் சொல்லணும்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனால் என்னதான் நீ நம்ப மாட்டேன்ட்ட. ஆனால் கடைசியில் பார்த்தியா உனக்கே எல்லா உண்மையும் இப்போ வந்து தெரியுது, நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருக்கான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க சந்திரா. இதான் சாக்குன்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல, அமைதியாரு மாப்பிள்ள, நீங்களா என்ன நம்ப வச்சு ஏமாத்துறீங்க அப்படின்னு சொல்லும்போது, இது எல்லாத்துக்கும் காரணம் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அப்படின்னு அந்த இடத்துல தான் பக்கம் இருக்கிற நியாயத்தையும் கும்பாபிஷேகத்தை பற்றியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் சொல்கிறத எந்த விஷயத்தையும் என்னால் ஏற்றுக்க முடியாது. உங்கள் மேலே நான் மதிப்பு மரியாதை எல்லாம் வச்சுருந்தேன், அது எல்லாம் போலிங்கிறது எனக்கு இன்றைக்கி தான் தெரியுது. நீங்கள் என்னை ஏமாத்துவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. என்னக்கா இவனுக்கு இன்னமும் மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு அந்த இடத்துல கண்ணா அப்படின்னான்னு கோவத்தில் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க சாமுண்டேஸ்வரியும். நான் இது நாள் வரைக்கும் உங்களை என்னோட பையனாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், இந்த வீட்டோட வாரிசா. ஆனால் நீங்கள் என்னை நம்ப வச்சு ஏமாற்றிட்டீங்க. இனிமேட்டு இந்த வீட்டில் உனக்கு இடம் கிடையாது, மரியாதையாக நீயா வந்து போயிடு, இல்லாட்டி நான் உன்னை அடித்து துரத்த வேண்டிய சூழ்நிலையை நீயே வந்து கிரியேட் பண்ணாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ரேவதி வந்து பார்க்குறாங்க, என்னடா அது, இவர் எவ்வளோ நல்லவராக இருக்கார், அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எதுக்காக இவரை இவ்வளோ அசிங்கப்படுத்துகிறாங்க, இந்த குடும்பத்துக்கு நல்லதை தவிர வேறு எதுவுமே செய்யலையே அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல கார்த்தியோட கையை வந்து பிடிக்கிறாங்க நம்ம ரேவதி. அம்மா என்னம்மா சொல்கிற, இவர் உனக்கு இப்போ பிடிக்காத மாப்பிள்ளை ஆயிட்டாரா? இவ்வளோ நாளாக உன்னோட சொத்து மதிப்பு எவ்வளோ இருந்துச்சு, இவர்கிட்ட உன்னோட பிஸ்னஸ்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எவ்வளோ மாறி இருக்கு, இவர் சிவனாண்டிக்கிட்டேருந்து உன் குடும்பத்தை காப்பாற்றும் போதெல்லாம் நல்லவராக தெரிஞ்சார், இதுவே ராஜா சேதுபதியோட பேரன் தெரிஞ்சா இவர் வந்து அநியாயம் பண்ணுறவரா? அப்போனா சிவனாண்டியை கூட நீ நல்லவன் நினைப்ப, ஆனால் இந்த குடும்பத்தை நீ ஏற்றுக்க மாட்ட, அப்படி தானே? நம்ம ரேவதி அவங்க அம்மாவை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஒன்றும் புரியாமல் வந்து நிற்கிறாங்க நம்ம சந்திரகலா. இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா அக்காவோட மனசு மாறிடுமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கண்ணா அப்படின்னான்னு பேசுகிறாங்க சந்திரகலா. அக்கா முன்னாடி பேசுகிறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? தெரிஞ்சுதான் பேசுகிறேன். ஆமாம், உன்னால் உன் வீட்டை கூட பத்திரமா காவந்து பண்ண முடியலையே, பழசெல்லாம் மறந்துட்டா நீ சிவனாண்டி கிட்ட வீட்டை பறி கொடுத்துருப்ப. அப்பெல்லாம் ராஜா மாப்பிள்ளை இந்த வீட்டை மீட்டு கொடுத்தாரு அப்படிங்கிறப்ப உனக்கு பெருந்தன்மையாக ரொம்ப வந்து சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் மீட்டு கொடுத்தது இப்போ உன்னோட சொந்தக்கார பையன் கார்த்தின்னு தெரிஞ்சால் இப்போ உனக்கு அசிங்கமாக வந்து தெரியுதா? அப்படி இவர் என்னவா பண்ணிட்டாரு இப்படியெல்லாம் நீ கோவப்படுற அளவுக்கு? இந்த வீட்டில் அவர் ஏதாவது சொத்து சுகத்தை வந்து திருடிட்டாரா? இல்லை அவர்கிட்ட இல்லாத சொத்தா? அவர் எத்தனாயிரம் கோடிக்கு தெரியுமா அதிபதி? நம்மளை விட நூறு மடங்கு என்ன ஆயிரம் மடங்கு அவர் சொத்தை வந்து பார்த்துருக்கிறவர். அப்படியெல்லாம் இருந்தப்ப நம்ம வீட்டில் சாதாரண ஒரு அசிஸ்டண்ட்டாக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாப்புல வாசலில் திண்ணையில் சாதாரண கட்டிலில் வந்து தூங்கிக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட இருக்கிற சொத்துக்கெல்லாம் நம்ம வீட்டு வாசலில் பனியில் உட்காந்துக்கிட்டு கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை. அத்தனை ஆயிரம் கோடி ரூபா சொத்துக்கு அதிபதியாக இருக்கிற அவர் மனசு எங்கே இருக்குது? நீ போட்டி புறாமன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ எங்கே இருக்க? என்னது அக்காவையே இப்படி வெளுத்தெடுக்கிறா, இந்த அளவுக்கு இவ பேசுவான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சந்திரகலா யோசிக்கிறப்ப, இப்போ உனக்கு யார் முக்கியம்? இந்த அம்மா முக்கியமா இல்லை அந்த மாப்பிள்ளை முக்கியமா? நீயே முடிவு பண்ணிக்க அப்படின்னு சொல்லும்போது, அம்மா நீ கொடுக்குற ஆப்ஷன் எனக்கு எது வேணும்னு கேட்டால் நீ இது மாதிரி சொல்கிறதுல அர்த்தம் இருக்குது. நீ கொடுக்குற ஆப்ஷனே எனக்கு தேவையில்லை. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எதுக்காக என்கிட்ட இது மாதிரிலாம் பேசணும்? எனக்கு எப்போதுமே கார்த்தியை தான் பிடிச்சிருக்கு. கார்த்தியை நான் விரும்ப ஆரம்பிச்சிட்டேன். என்னால் எப்போதும் அவரை விட்டு கொடுக்கவே முடியாது. கண்டிப்பாக அவர் என்னோட ஹஸ்பண்டுமா, நான் விட்டு கொடுக்க முடியாதுன்னு மூஞ்சிக்கு நேராக வந்து பேசிடுறாங்க. லாபகரமாக எங்கள் வீட்டு பொண்ணை நீ ஏமாத்திட்டல்ல. ஓ, இவரோட அருமெல்லாம் உனக்கு தெரியாதுமா, கடைசியில் உனக்கு புரிய வரும். எனக்கு கவலை இல்லை, இனிமேட்டு எனக்கு ரெண்டு பொண்ணு தான் இருக்காங்க நான் நினச்சிக்கிறேன். நீங்கள் இங்கேருந்து போகலாம், மரியாதையாக போயிடு. ரேவதி, இன்னிலேருந்து நீ என்னோட பொண்ணே இல்லை. ஒவ்வொருத்தரையா நீ பண்ணுற வீம்புனால அனுப்பிச்சி விட்டுக்கிட்டே இருமா. தன்னந்தனியாக நீ இங்கே தனியாக தான் நிற்ப. அப்படி இருக்கும்போது உன் சுற்றி இருக்கிற எல்லாரும் எப்பேற்பட்டவங்கன்னு நீ தெரிஞ்சுப்பம்மா அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு நீங்கள் யாரும் தேவையில்ல, என் தங்கச்சி மட்டும் இருந்தால் எனக்கு போதும், அவள் மட்டும் இருந்தாலே போதும். என் தங்கச்சி எனக்கு எப்போதும் உண்மையாக தான் இருப்பாள். உங்களை மாதிரி எனக்கு பொய் சொல்கிறவங்க தேவையே இல்லை. ஒருத்தர் கூட இருந்தாலும் உண்மையாக இருக்கிறவங்க இருந்தால் அதுவே எனக்கு போதும்னு சாமுண்டேஸ்வரி பேசுகிறாங்க. உடனே இனிமேட்டு பேசி பிரயோஜனம் இல்லை, நம்ம இங்கேருந்தே போகலாம் அப்படின்னு கார்த்தி கையை பிடிச்சிட்டு அப்படியே போக பார்க்குறாங்க. ராஜராஜன் மட்டும் சொல்கிறாங்க, மாப்பிள்ளை இதை நீங்கள் சொல்லாமே இருந்திருக்கலாம். இப்போ அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுதான் ஆக போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம எதை பற்றியும் பேச வேணாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மாட்டுக்கு வெளியில் வந்து வந்துடுறாங்க.
ரேவதி தான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. கார்த்தியும் இப்போ சந்திரா வந்து இருக்கிறப்ப அந்த வீட்டோட நிலைமையெல்லாம் நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா அந்த வீடே இப்போ சந்திராவோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடும். இனிமேட்டு யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சந்திரா எடுக்கிற முடிவு தான். அப்படி இருக்கும்போது அத்தையோட நிலைமையை நினச்சாதான் எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இதை கேட்ட உடனே நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான், ஆனால் எது சரி எது தப்புன்னு கொஞ்சம் கூட உணராத ஒருத்தவங்க இருக்கிறப்ப நம்ம கடைசி வரைக்கும் மல்லு கட்டி பிரயோஜனமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் இருக்காங்களே, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, மாமா என்ன மாமா நம்ம ஒன்று நினச்சோம், ஆனால் அது ஒன்று நடந்துருச்சு, இப்போ நம்ம என்ன மாமா செய்ய போகிறோம், எனக்கு கவலையாக இருக்கே மாமா, நம்ம பசங்க எல்லாரும் இப்படி கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்கிறப்ப, மாப்பிள்ளை இப்போ நமக்கு அடி மேல் அடி விழுவது சிவனாண்டி கை ஓங்கி இருக்கு. கார்த்தி மாப்பிள்ளை அதைத்தான் கடைசியாக வந்து என்கிட்ட சொல்லிட்டு போனாப்புல, ஜாக்கிரதையாக வந்து இருங்கன்னு சொல்லிட்டு போயிருக்காப்புல. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னு தெரியலங்கிற மாதிரி ஆட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க நம்ம மயில் வாகனம்லேருந்து. இத்தனை நாளாக நீங்கள் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து என்னையும் என் புருஷனையும் தோக்கடிச்சிங்களடா, இப்போ ராஜா இந்த வீட்டில் இல்லை. அப்படி இருக்கும்போது நானும் என் புருஷனும் நினச்சதெல்லாம் கண்டிப்பாக நடக்க தான் போகுதுன்னு கேவலமாக வந்து யோசிக்கிறாங்க சந்திரகலா. இந்த நல்ல விஷயத்த நான் கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணியே ஆகணும், நான் நினச்சது தான் இனிமேட் நடக்க போகுது அப்படின்னு கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. அக்காவோட மனசை இனிமேட்டு நான் நிரப்பியே ஆகணும், எங்கள் அக்காவை இனிமேட் ஈஸியாக என்னால் பழி வாங்க முடியும், நாங்கள் ஜெயிக்கிற காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. இருப்பினும் நம்ம கார்த்தி அதிரடியாக வந்து யோசிக்கிறாங்க, சாமுண்டேஸ்வரி குடும்பத்தையே நம்ம தான் பத்திரமா வந்து பார்த்துக்கணும், ஏன்னா சந்திரா அடுத்தது என்ன வேணான்னு முடிவெடுப்பா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.